American Psycho படத்தில் இந்த பர்டிகுலர் சீனில் பேட்ரிக் கோட் மேலே ரெயின் கோட் போட்டிருக்க மாதிரி ஷோ பண்ணியிருப்பாங்க. இது ஜஸ்ட் ரத்தம் தெறிக்கக்கூடாதுன்றக்காக தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதான் கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பஞ்சாயத்தே நடந்திருக்கு. ஆக்சுவலி இந்த படத்தோட முழு கதையுமே 91ல் வந்து அமெரிக்கன் சைக்கோன்ற நாவலில் உள்ள கதையை பேஸ் பண்ணி தான் படமாக எடுத்திருக்காங்க. அந்த வகையில் இந்த நாவலில் பேட்ரிக் போடக்கூடிய சூட் அப்படின்னு சொல்லி மென்ஷன் ஆயிருக்கிறது Cerruti 1881. இது ஒன்றும் கற்பனையான நேம் இல்லை, ரியல் லைஃப்ல ஒன் ஆஃப் the biggest மென்வேர்க்கான suit company. So படத்துக்கு இந்த பிராண்ட் கிட்ட போய் உங்கள் சூட்டையும் பிராண்டோட பேரையும் யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஃப்ரீ ப்ரொமோஷன் கிடைக்குது அப்படின்ற எண்ணத்தில் அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. பட் ஃபியூ வீக்கில் நாவல் அப்போ தான் படிச்சாங்களா என்னன்னு தெரியல, திருப்பியும் க்ரூ மெம்பர்ஸை கூப்பிட்டு எங்கள் பிராண்டோட ரெப்புடேஷன் காரணமாக எங்களோட சூட்டையும் பிராண்டோட நேமையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, பட் கொலை பண்ணக்கூடிய சீனில் எங்களோட சூட்டை காட்டவே கூடாது அப்படின்ற மாதிரி கண்டிஷன் வச்சிருக்காங்க. இதனால தான் இந்த படத்தில் வரக்கூடிய மோஸ்ட் ஆஃப் the கொலை பண்ணக்கூடிய சீனில் ஒன்று ட்ரெஸ்ஸே இல்லாமல் இருப்பார், இல்லாட்டி போட்டிருக்கக்கூடிய கோட் மேலே ஏதாவது போட்டு மறைச்சிருப்பாங்க. அண்ட் சாகக்கூடிய நபர்களுக்கும் அந்த கோட் போட்டிருக்க மாட்டாங்க.